அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் June 20 முதல் July 20 2024 மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது ஆர்ப்பாட்டமும் அனுகூலமும் தாண்டவமாடும். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை, அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். ஆர்ப்பாட்டமும் அனுகூலமும் தாண்டவமாடும். இப்போ ஆர்ப்பாட்டம் நடக்கும் அப்படின்னு இருக்கேன். ஆர்ப்பாட்டம் இந்த சென்ஸு கொஞ்சம் பாசிட்டிவான ஆர்ப்பாட்டம், நெகட்டிவானது போராடுற மாதிரி அப்படி இருக்காது. ஓரளவு ஒரு என்ன சொல்கிறது, அதிரடியாக, ஒரு ஜாலியாக, ஒரு போர்க்குணத்தோடு வேலை பார்க்கறது, ஒரு ஃபோர்ஸாக வேலை பார்க்கறது, இது மாதிரிலாம் உங்கள்கிட்ட இருக்கும். அது அனுகூலமாகவும் முடியும். ஏன்னா பரபர பரபரன்னு ஓடிட்டு இருந்தாலும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுங்கிறத இந்த தலைப்பில் இருந்தே நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஏன் இதை மாதிரி உங்களுக்கு அந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, மிதுன லக்னத்திலேயே 4 கோள்கள் இருக்குது. லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கிறார், ஆனால் அஸ்தங்கதமாயிருக்கார். யார்கிட்ட? சூரியன்ட்ட. That is மூணாம் இடத்ததிபதியான சூரியன்ட்ட அஸ்தங்கதம் ஆயிருக்கார். அவர் லக்னத்தில் இருக்கிறது. அண்டு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த பூர்வ புண்ணியாதிபதியான சுக்கிரனும் லக்னத்திலேயே இருக்கிறார். ஆக 3 கோள்கள் லக்னத்தில் இருக்குது. நல்ல 3 கோள்களுமே வேலை பார்க்கும். அதிர்ஷ்டம் தேடி வரும். உங்கள் வித்தை திறமையை காட்டும்படி உங்களுடைய முயற்சிகள் இருக்கும் பக்கவா. ஏன்னா மூணாம் இடத்ததிபதி லக்னத்தில் இருக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக, ரொம்ப ஆணவம் அகங்காரமாக, ஒரு மாதிரி திமிராக பிஹேவ் பண்ணாமல் இருந்துட்டாலே போதும், பெரிய அளவுக்கு நீங்கள் வந்து உங்கள் வித்தையை திறமையை காட்ட முடியும். அப்படி ஒரு திருப்தி இருக்கும். ஏன்னா ரிசல்ட் பாசிட்டிவாக வரும். ஏன்னா குரு பகவானும், அதாவது உங்களுக்கு பாதகாதிபதி அந்தஸ்து வாங்கக்கூடிய 7, 10 கூடிய அந்த குரு பகவானும் 12ல் போய் மறைகிறார். அது ஒரு பெரிய ப்ளஸ். நல்ல சுப செலவுகளை கொடுப்பார்.
நீங்கள் என்ன நினச்சி இது பண்ணியிருக்கீங்களோ அதை நல்ல திருப்திகரமாக அந்த செலவை, நன்மையை, ஃப்யூச்சருக்கு தேவையானது, கூட்டாளிகளுக்கு, மற்றவர்களுக்கு தேவையானது, இல்லாட்டி தொழில் வேலை ரீதியாக இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ராப்பராக பண்ணி அதை ஒரு திருப்திகரமாக முடிக்கும்படி அந்த குரு பகவான் பண்ணுவார். இருந்தாலும் நீங்கள் செலவு பண்ணுறப்ப அவசியமானு பார்த்து செய்யுங்க. இது பாதகாதிபதி மறையிறது நல்லது தான். பட்டு அகலக்கால் வைக்கிறதோ இல்லை ஓவர் செலவு பண்ணுறதோ பண்ணக்கூடாது. ஏன்னா 5 குடையவன் லக்னத்திலேயே இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ், அதிர்ஷ்டம் தேடி வரும். அவனே 12ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால நீங்களே அவன் மாட்டிக்கக்கூடாது. நீங்களே திங்க் பண்ணி ஒவ்வொரு அகலக்கால் வைக்கிறது, பெருசாக செலவு பண்ணுறதுன்னு பண்ணக்கூடாது. அதில் கவனமாக இருக்கணும். இல்லாட்டி அந்த பாதகாதிபதி வெட்டி செலவு வீண் விரயமாக கொண்டு வந்துடுவார். அண்டு லக்னத்துக்கு 9ஆம் இடத்ததிபதி 8 9 கூடிய அந்த சனி பகவானும் ஆட்சியாக இருப்பது ப்ளஸ்ஸு. ஸோ 5 9 கூடியவர்கள் வலுக்கிறாங்க. அதனால தான் அனுகூலம் ஏற்படும்னு. ஆர்ப்பாட்டம் அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த 9 10 11 இந்த 3 பாவகங்களும் நல்லா வலுக்குது. 9ஆம் இடத்ததிபதி ஆட்சி, 10ல் ராகு இருக்கார். அவர் யார்? சனியை போன்று வேலை பார்ப்பார். That is பூர்வ பாக்கியாதிபதி போலேயே. அதனால் தொழில் வேலை ரீதியாக புதிய நபர்கள், புதிய வேற்று மதத்தினர், புதிய சூழல், ஒரு வித்தியாசமான முயற்சிகள் இதெல்லாம் பண்ணி கலக்கல் விடுவீங்க. அதனால தான் ஆர்ப்பாட்டம் அப்படின்ட்டேன். அண்டு 11ஆம் இடத்ததிபதியான செவ்வாயும் ஆட்சியாக இருக்கிறார். 6 11 குடையவன். கடனை கடனை வாங்கி ஏதோ நீங்கள் காரியத்தை முடித்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து பெரிய அளவுக்கு லாபத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அந்த செவ்வாயும் சூப்பராக இருக்கார். அந்த செவ்வாய் கிட்டத்தட்ட 13/7/2024 வரைக்குமே அந்த 11ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. கடைசி ஒரு 7 நாள் தான். இப்போ நான் பலன் சொல்கிறது 20/6/2024 முதல் 20/7/2024 வரைக்கும் சொல்கிறேன். அதில் கிட்டத்தட்ட 7 நாள் தான் 12ஆம் இடம் வருவார். அப்போ தான் கொஞ்சம் செலவுகளில் கவனமாக இருக்கணும். அந்த 11ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் காரிய வெற்றியும் லாபமும் கிடைக்கும். பட் பரபரன்னு இருந்துட்டு தான். ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அவர் கொஞ்சம் ஆகாதவர். நீங்கள் புதன்கிறப்ப புத்திசாலித்தனம் தான் இருக்கும், வேகம் கோபம் வராது, பயந்தாங்குழித்தனம் தான் இருக்கும். பட் செவ்வாய் ஸ்ட்ராங்கான ஆள். அதனால தான் ஒரு ஆர்ப்பாட்டம். அவர் உள்ளுக்குள்ளே பயம் இருந்தாலும் வெளியில் அந்த லாபத்திற்காக காரிய வெற்றிக்காக பரபரன்னு செயல்படுவீங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாதுங்கிற மாதிரி ஒரு பரபரப்பாக வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ 9 10 11ஆம் பாவகங்கள் வலுக்கிறதால தான் இந்த ஆர்ப்பாட்டம் இருக்க. சும்மா இருக்க விடாது, பரபர பரபரன்னு செய்வீங்க. 3ஆம் இடத்ததிபதி லக்னத்தில் இருக்கிறப்ப எதாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு அந்த கான்ஃபிடென்ட்டோடு செய்வீங்க. பட் ஓவர் அகங்காரமாக ரொம்ப மற்றவங்களை மேலே உள்ளவங்க, மூத்தவர்கள், அதிகாரிகள் இவங்கள்ட்ட ஒரு பகைமை பாராட்டாதபடி கவனமாக இருந்துட்டாலே போதுமானது. ஏன்னா அந்த புதன் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னாதிபதி ராசிதிபதியான புதன் 30/6/2024 வரைக்கும் தான் லக்னத்திலே இருக்கார். அதுக்கப்புறம் இரண்டாம் இடம் வர்றார். இது கொஞ்சம் சுமார். ஏன்னா ஆட்சி வீட்டிலேருந்து பக்கத்து வீட்டுக்கு வர்றது. அட இரண்டாம் இடம்ங்கிறதும் 2, 7ங்கிறது மாரகஸ்தானங்கள்பாங்க. அது அது கொஞ்சம் கொஞ்சம் வீக்காக இருக்கும். பேசுகிறதுல கவனமாக இருக்கணும். லூஸ் டாக்கில் உணர்ச்சி வசப்பட்டு பேசி பெரிய நன்மைகள், லாபம், திருப்தியாக நடக்க வேண்டியதை கெடுத்துக்கிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. அதே 30/6/2024 அன்று தான் சனி பகவானும் வக்ரம் பெறார். அப்போ 9 குடையவன் வக்ரம் பெறப்ப, வக்ரம் பெற்றாலே ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கணும்னு நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். 1, 5, 9க்குரிய கோள்கள் அல்லது 1, 5, 9 உள்ள கோள்கள் வக்ரம் பெற்றால் அது வந்து ஒரு நம்ம நினச்சதுக்கு மாறாக நடக்கும். இதை செய்யக்கூடாதுன்னு நினப்போம், செஞ்சு விடுவோம். இல்லை இது ஏதோ கெடுதலாக சிக்கலாக வரும்னு நினைப்பீங்க, அது பாசிட்டிவாக வந்துடும். இது ரொம்ப நல்லா வரும்ன்ட்டு இது பண்ணுவீங்க, அது மாறாக நடக்கும். இப்படி நடக்க வாய்ப்பு உண்டு. அந்த சனி பகவானும் வக்ரம் பெறதால அதை பார்த்துக்கணும். உங்களுக்கு சனி வக்ர பலன்களில் நான் கொடுத்துருப்பேன், என்ன மாதிரி உங்களுக்கு எச்சரிக்கை உணர்வை வச்சுக்கணும்னு. போட்டி எதிர்ப்பு அப்படிங்கிற தலைப்பில் சொல்லியிருப்பேன். அது போட்டி எதிர்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நீங்கள் தான் ஆர்ப்பாட்டமாக வேலை பார்க்குறீங்களே, அதிரடியாக, ரொம்ப ஸ்ட்ராங்காக, தன்னம்பிக்கையாக, அதனால் பிரச்சனை கிடையாது. இந்த புதனும் பார்த்தீங்கன்னா 20/7/2024 வரைக்குமே ரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறார். பேச்சில் வாக்கு கொடுக்கறதுல கவனம், தன ரீதியாக கவனமாக இருக்கணும். பேரு கெடாதபடியும் ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சுக்கிரன் 5 குடையவன், 5, 12 குடையவன், அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன் லக்னத்திலேயே இருக்கிறது சிறப்பு. அவன் 7/7/2024 வரைக்கும் தாங்க லக்னத்தில் இருப்பார். 7/7/2024க்கு அப்புறம் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு இரண்டாம் இடத்திற்கு வந்து லக்னாதிபதியோடு சேர்றது சிறப்பு. உங்களுக்கு அப்படி உங்கள் பேச்சு மற்றவங்க மற்ற ஆன்மாக்களை கவரும்படி இருக்கும், மனசை மயக்கிற மாதிரி இருக்கும். பெரிய அளவுக்கு ஒரு ஒரு வித்தை திறமையை காட்டுற மாதிரியும் அதை உங்கள் பேச்சு செயல்பாடு இல்லை வித்தை திறமை மூலமாக பெரிய அளவு தன வருவாய், கவர்ச்சியான வகையில் மற்றவங்க பார்த்து வியக்கும்படி தன வருவாய், பேர் கிடைக்கிறது, இப்படிலாம் சூப்பராக நடக்கும். இது ஓரளவு நல்லது தாங்க. இந்த செவ்வாய் 13/7/2024 வரைக்கும் 11ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் கலக்கல் தான் விடுவீங்க, கவலைப்பட வேண்டாம். அதனால தான் ஆர்ப்பாட்டமும் அனுகூலமும் தாண்டவம் ஆடும் இருக்கேன். சூரியனும் 17/7/2024 வரைக்குமே லக்னத்தில் இருக்கார். அது ஒரு வகையில் நல்லது, கான்ஃபிடெண்ட்டாக செயல்படுறதுக்கு. இப்போ லாஸ்ட் 3 டேஸ் 17/7/2024க்கு அப்புறம் 2ஆம் இடம் வருவார். அது கொஞ்சம் பேச்சில் இதில் சுமாராக இருக்கிற மாதிரி வரும். அண்டு சனி வக்ரம் பெறதை மனதில் வச்சுக்கணும். ஏன்னா பூர்வ பாக்கியாதிபதி வக்ரம் பெறப்ப Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கணும் விடாமல். அப்போ தான் சிக்கலில் மாட்ட மாட்டீங்க. பெரிய எதிர்பார்ப்பு அது வச்சுக்கக்கூடாது. ஏன்னா 6ஆம் இடத்ததிபதியான செவ்வாய் நல்ல ஆட்சியாக இருப்பதால் நல்ல திட்டமிட்டு அடித்து தூக்கணும்லாம் உங்களுக்கு தோணும் அவன் ஆட்சியாக இருக்கிறதால. பட் வக்ரம் பெற்று போய் அந்த சனி பகவான் இருக்கிறப்ப ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக, ஏன்னா சூரியனும் லக்னத்திலே இருந்து அந்த தன்னம்பிக்கையை கான்ஃபிடென்ட்டை கொடுக்குறார். அண்டு 6ஆம் இடத்ததிபதியும் ஆட்சியாக இருக்கிறதால எப்படி முடிச்சிருவோன்னு விடா கண்டன் கடா கண்டனா வேலை பார்ப்பீங்க. பட் வக்ரம் பெற அந்த சனி பகவான் மாறாக நடத்தி விட்டுருவார். அதனால் நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டு இந்த வாய்ப்பு வந்திருக்கு, எந்த அளவுக்கு நம்மளால் சிறப்பாக செய்ய முடியுமோ செஞ்சிருவோம். பலன் என்ன வேணாலும் வரட்டும், அது கடவுள் கொடுக்கறத வாங்கிக்குவோம் அப்படின்னு இருக்கிறப்ப தான் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் அந்த லாபம் வரும். இந்த நாளில் உள்ள அந்த கேதுவும் வித்தை திறமை காட்டுறதுல சற்று குழப்பங்கள், தடுமாற்றங்கள், பிரச்சனைகளை அவர் கொடுப்பார். இது ஒர்க் அவுட் ஆகுமா, இது கரெக்டு தானே, நம்ம செய்கிறது கரெக்டு தானா அப்படின்லாம் ஒரு குழப்பங்கள் வந்துட்டுருக்கும். அது ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா அந்த குழப்பம் இருக்காது. இல்லாட்டி ஒவ்வொரு தன்னம்பிக்கையாக இது பண்ணுறப்ப என்ன சொல்கிறது, இந்த முயல் ஆமை கதை தெரியுதுங்களா, அதை மாதிரி கொஞ்சம் சற்று சொதப்பிடுவீங்க. இது ஆமை அங்கே வந்துட்டுருக்கு, நம்ம ஒரு அரை மணி நேரம் நம்ம கொஞ்சம் தூங்கிட்டு அப்புறம் ஓடலாம் அப்படின்னு அந்த முயல் தூங்கிடும். கடைசியில் ஆமை ஜெயிச்சிரும். அந்த மாதிரி ஆகிடும். நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா இந்த கேது உங்களை ஞானக்காரகனாக மாற்றிடுவார், ஞான கிறுக்கனாக மாற்ற மாட்டார். ரொம்ப கான்ஃபிடென்ட்டில் திமிரா பிஹேவ் பண்ணுறப்ப தான் உங்கள் வித்தை திறமை வெளிப்படுவதில் குழப்பம் வரும், சிக்கல் வரும். மற்றபடி இந்த மாதம் மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான மாதம். பிஸியாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, உங்கள் நிபுணத்துவத்தை காட்டுவீங்க. ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஒரு ஒரு அந்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நினச்சதை விட இந்த அனுகூலங்கிறது சற்று சாதாரணமாக நீங்கள் யோசிக்க வேண்டாம். அப்படி ஒரு பரம திருப்திம்பாங்கல்ல, அதை மாதிரி மற்றவங்கள் வழியாக, சூழல் வழியாக, தொழில் வேலை ரீதியாக அப்படி ஒரு பரம திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். எந்தவித பாதகங்கள் பிரச்சனை இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.